கணமொழி நினைவு கூர்தல், Set theory, Recall and Remembrance. பதினாறாவது வினா. ஏ, பி மற்றும் சி என்பன எவையேனும் மூன்று கணங்கள் எனில் A difference B intersection C is equal to A difference B union A difference C என்பது கண வித்தியாசத்திற்கான டிமார்கன் விதி ஆகும். சரி அல்லது தவறு? சரி என்பது சரியான விடை. வெரிஃபை பண்ணிடலாமா? வென் டயக்ராம் மூலமா இதை வெரிஃபை பண்ணுவோம். எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்கு? A difference B intersection C. முதல்ல ஏ எடுத்துக்கிறோம், அதை ஷேட் பண்ணிக்கிறோம். அடுத்ததா B intersection C, பிக்கும் சிக்கும் பொதுவா இருக்கிறத ஷேட் பண்ணிக்கிறோம். இப்ப முதல்ல எடுத்த ஏல இந்த B intersection C ய ரிமூவ் பண்றோம். நமக்கு கிடைக்கிறது என்ன? ஏல அந்த சென்டர் பார்ட் ரிமூவ் ஆயிரும். இதுதான் A difference B intersection C. R H S வாங்க, முதல்ல A difference B கண்டுபிடிங்க. ஏயிலிருந்து B யை ரிமூவ் பண்ணுங்க. A difference C னா ஏயிலிருந்து C யை ரிமூவ் பண்ணுங்க. இப்ப A difference B யையும் A difference C யையும் யூனியன் பண்ணுங்க. அப்படி யூனியன் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிறது என்ன? முழு ஏல அந்த சென்டர் பார்ட் மட்டும் இல்லாம இருக்கும். இப்ப கிடைச்சிருக்கிற ரெண்டு ரிசல்ட்டையும் கம்பேர் பண்ணுங்க. ஈக்குவலா இருக்கா? So L H S is equal to R H S. A difference B intersection C is equal to A difference B union A difference C என்பது சரிபார்க்கப்பட்டது. பதினேழாவது வினா. A, B மற்றும் C என்பன எவையேனும் மூன்று கணங்கள் எனில் A difference B union C equal to A difference B intersection A difference C என்பது கண வித்தியாசத்திற்கான டிமார்கன் விதி ஆகும். சரியா தவறா? சரி, சரிங்கிறது தான் சரியான விடை. நம்ம இங்க எக்ஸாம்பிள்ஸ் எடுத்திருக்கோம். ஏக்கு மைனஸ் டூ, ஜீரோ, ஒன்று, மூன்று, ஐந்து இந்த உறுப்புகளை கொண்ட கணமா ஏ வச்சிருக்கிறோம். B மைனஸ் ஒன்று, ஜீரோ, டூ, ஃபைவ், சிக்ஸ் இந்த உறுப்புகளை கொண்ட கணமா வச்சிருக்கிறோம். மைனஸ் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஆறு, ஏழு இந்த உறுப்புகளை கொண்ட கணமா சி அப்படின்னு வச்சிருக்கிறோம். ஸோ இங்க A difference B union C equal to A difference B intersection A difference C இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ முதல்ல எல்ஹெச்எஸ் பார்ட்ல B union C கண்டுபிடிக்கிறோம். B C இரண்டு கணங்களையும் எழுதிட்டு பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவை எழுதி மீதமுள்ள உறுப்புகளை அட்டாச் பண்ணணும். கிடைக்கக்கூடிய விடை என்னவா இருக்கும்? B union C is a set of elements minus ஒன்று, ஜீரோ, இரண்டு, ஐந்து, ஆறு, ஏழு. இப்ப முழுமையான எல்ஹெச்எஸ்க்கு A difference B union C கண்டுபிடிக்கிறோம். ஏ முதல்ல எழுதுங்க, B union C அடுத்து எழுதுங்க. So A difference B union C கண்டுபிடிக்கணும்னா பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை முதல் செட்டா இருக்கிற ஏல ரிமூவ் பண்ணுங்க. ஜீரோவையும் ஃபைவையும் ரிமூவ் பண்ணிட்டா நமக்கு முதல் செட்ல மீதம் உள்ளது மைனஸ் இரண்டு, ஒன்று, மூன்று. இவைகளை ஒரு கணத்துக்குள்ள போடுங்க. அதுதான் தேவையான எல்ஹெச்எஸ். சமன்பாடு ஒன்னுன்னு வச்சுக்குவோம். இப்ப ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏ டிஃபரன்ஸ் பி முதல்ல கண்டுபிடிக்கிறோம். ஏக்கும் பிக்கும் பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை ஏல ரிமூவ் பண்றோம். மீதமுள்ள உறுப்புகளை ஒரு கணத்துக்குள்ள போடுறோம். அதுதான் A difference B. So A difference B is set of elements minus இரண்டு, ஒன்று மற்றும் மூன்று. அதே மாதிரி ஏ டிஃபரன்ஸ் சி கண்டுபிடிக்கிறோம். ஏலையும் சிலையும் பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை முதல் செட்டா இருக்கிற ஏல ரிமூவ் பண்றோம். ஸோ கிடைக்கிற விடை செட் ஆஃப் எலமெண்ட்ஸ் மைனஸ் இரண்டு, ஜீரோ, ஒன்று, மூன்று. இப்ப முழுமையான ஆர்ஹெச்எஸ் வேணும்னா ஏ டிஃபரன்ஸ் பியையும் ஏ டிஃபரன்ஸ் சியையும் இன்டர்செக்ட் பண்ணணும். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதுனா போதும். ஸோ மைனஸ் இரண்டு, ஒன்று, மூன்று இதை ஒரு கன பிராக்கெட்ல போடுறோம். சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கிறோம். ஸோ எல்ஹெச்எஸ்ஐயும் ஆர்ஹெச்எஸ்ஐயும் கம்பேர் பண்ணுங்க. இப்ப ஈக்குவலா இருக்கு. So L H S is equal to R H S. அதாவது A difference B union C is equal to A difference B intersection A difference C. இது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? வென் டயக்ராம்லையும் இதை ரெப்ரசன்ட் பண்ணலாம். நாம கண்டுபிடிக்க வேண்டியது A difference B union C equal to A difference B intersection A difference C. இது சரியா அப்படிங்கிறது தான். இப்ப ஏ பி சி இந்த மூன்று கணங்களும் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளுகிற மாதிரி மூன்று வட்டங்கள் வரைஞ்சுக்கோங்க. இதை கவர் பண்ற மாதிரி ஒரு பாக்ஸ் வரைஞ்சுக்கோங்க. அது யூனிவர்சல் செட். மூன்று கணங்களுக்கும் பொதுவான உறுப்பை மூன்றும் இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல போடுங்க, அஞ்சு. ஏக்கும் பிக்கும் பொதுவான உறுப்பை ஏபி இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல போடுங்க, ஜீரோ அஞ்சு.
பிக்கும் சிக்கும் பொதுவான உறுப்புகளை பிசி இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல போடுங்க. மைனஸ் ஒன்று, இரண்டு, ஆறு, அஞ்சு. இதில் அஞ்சு ஆல்ரெடி இருக்குது, மிச்சத்தை அடுத்த பக்கத்தில் போட்டுக்கிறோம். ஏக்கும் சிக்கும் பொதுவான உறுப்பு அஞ்சு மட்டும்தான் இருக்குது. ஆல்ரெடி அது இருக்கிறதுனால வேறு எதுவும் எழுத வேண்டியதில்லை. இப்போ ஏ மட்டும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏயில் மிச்சம் இருக்க உறுப்புகள் மைனஸ் இரண்டு, ஒன்று, மூன்று. பியில் மிச்சம் இருக்க உறுப்புகள் எதுவும் கிடையாது, அதனால் அதை எம்டியாகவே விட்டுக்கலாம். சியில் மிச்சம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஏழு மட்டும்தான், அதை தனியாக எழுதிக்கோங்க. இது சி மட்டும். இப்போ ஏ மட்டும், பி மட்டும், சி மட்டும் இதெல்லாம் எழுதி முடிச்ச பின்னாடி ஏதாவது மிச்சம் இருந்தால் யூனிவர்சல் செட்டில் எழுதணும். இப்போ ஏதாவது மிச்சம் இருக்கா? இல்லை. அதனால அந்த பாக்ஸுக்குள்ளேயும் வட்டத்துக்கு வெளியேயும் எதுவும் வராது. இப்போ பி யூனியன் சி எல்ஹெச்எஸோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய பிராக்கெட் எடுங்க. பியும் சியும் சேர்ந்து ஷேட் பண்ணப்படணும், அதுதான் பி யூனியன் சி. அடுத்து என்ன இருக்கு? A difference B union C. A difference B union சினா ஏயில B union சியை remove பண்ணுங்க. ஏயில பி யூனியன் சியை ரிமூவ் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஏ மட்டும் கிடைக்குமா? அவ்வளோதான். இதை க்ரீன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது right hand side A difference B. எப்போவுமே டிஃபரன்ஸ்னு வந்துருச்சுன்னா முதல் கணத்தில் தான் ஆன்சர் இருக்கணும். அதனால் முதல் கணத்தில் என்ன மிச்சம் இருக்கோ அதை மட்டும் ஷேட் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்குவோம். ஸோ ஏ டிஃபரன்ஸ் பியில் ஏயில் தான் ஷேட் பண்ணணும். அதனால் ஏயில் இருக்கிற பியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஷேட் பண்ணிக்கோங்க. பண்ணியாச்சா? அடுத்தது ஏ டிஃபரன்ஸ் சி, ஏயில் இருக்கிற சியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஏயை ஷேட் பண்ணுங்க. பண்ணியாச்சா? இப்போ ஏ டிஃபரன்ஸ் பியையும் ஏ டிஃபரன்ஸ் சியையும் இன்டர்செக்ட் பண்ணணும். ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று பொறுத்துங்க. ஷேடிங்கில் ஓவர்லேப் ஆகிற ஏரியாவை மட்டும் திரும்ப ரீஷேட் பண்ணுங்க. அப்படி ஷேட் பண்ணால் என்ன வரும்? ஏ மட்டும் ஷேட் ஆகும். இதையும் க்ரீன் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு க்ரீன் பண்ண ஆன்சரையும் செக் பண்ணுங்க. ஷேட் பண்ணப்பட்ட ஏரியாவும் உள்ளே இருக்கிற உறுப்புகளும் ஒரே மாதிரி இருக்கா? இருக்கு. அப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்டேட்மெண்ட் சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? So A difference B union C is equal to A difference B intersection A difference C சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல பார்க்கலாமா?